ஸோ அந்த வகையில் தான் பருத்தித்துறை டவுனை பொறுத்த வரைக்கும் நேற்று தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான க்ரௌட். க்ரௌடுன்றதை விட வெடியல் அது இதுன்னு சொல்லி பெரிய அளவான ஒரு சந்தோஷங்களோட மக்கள் எல்லாருமே வந்து அலமோதி கொண்டு தெரியக்க உண்மைக்குமே வந்து பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. சுவிஸிலேருந்து வந்த ஒரு ஃபேமிலிக்கு தான் சாரி ப்ளவுஸ் தைச்ச நாங்கள். த அக்கா தங்கச்சி போல இருக்க அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டில் தான் தைச்ச நாங்கள். ஸோ அந்த அந்த மாடல் கையை அனுப்பி விட்டீங்களா, அதுக்கு உங்களுக்கு துணி காணாது.
பிறகு
பிறகு சமாளித்து தைச்சது அப்படியே தான் கிடக்கானா.
ரெண்டு சுண்டு அரிசி போட்டு ஒரு சுண்டு போட்ட நீங்களா?
ஓ பார்த்தீங்களா கதையில். என்னுடைய வீடியோ பார்த்து என்னோட இவ்வளோ நாளும் பயணித்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற எல்லா உறவுகளுக்குமே வந்து இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
ஃப்ராக் தைக்க கொண்டு வருவேன்.
சார் ப்ளவுஸ் தைச்சா ஒரு இடத்துலையும் சுருக்கு இருக்கக்கூடாது நம்ம போட்டா.
இனி இந்த கடையெல்லாம் நீ பல நிலம் தோண்டத்தோட இப்படி நான் இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய நாள் என்னென்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். தீபாவளி. தீபாவளி என்று சொன்னாலே எல்லாருக்குமே வந்து சரியான ஒரு சந்தோஷம் கொண்டாட்டத்தோடு இருப்பீங்க. ஸோ அந்த வகையில் தான் பருத்தித்துறை டவுனை பொறுத்த வரைக்கும் நேற்று தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான க்ரௌட். க்ரௌடுன்றதை விட வெடியல் அது இதுன்னு சொல்லி பெரிய அளவான ஒரு சந்தோஷங்களோட மக்கள் எல்லாருமே வந்து அலமோதி கொண்டு தெரியக்க உண்மைக்குமே வந்து பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்றைய தினமும் நாங்கள் ரெண்டு நாளும் கடை கூட்ட ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிட்டு. ஸோ அவ்வளோ வேலை வந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ வேலையும் செய்து செய்து அப்படியே ரோட்டையும் பார்த்து பார்த்து பெம்பலாவே அப்படியே போய் கொண்டு இருந்துச்சு. உண்மைக்குமே எல்லாருடைய வீட்லேயும் இன்றைக்கு வந்து சரியான ஒரு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கும். ஸோ தூரத்தில் இருக்கிற சொந்த பந்தங்க வருவாங்க, இவங்க அவங்களுடைய சொந்த பந்தத்துக்கு போவாங்க, சாப்பாட்டு கடை, ஐஸ்கிரீம் கடை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இன்றைய நாள் வந்து சரியான சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படியான ஒரு நாள் இன்றைய நாள். அதால் வந்து நான் எல்லாருக்குமே வந்து முதல்ல அதாவது வந்து என்னுடைய வீடியோ பார்த்து என்னோட இவ்வளோ நாளும் பயணித்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற எல்லா உறவுகளுக்குமே வந்து இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதாவது வந்து இப்படியான சம்பவங்களும் நடந்தோண்டான் இருக்குது தீபாவளிக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி தானே. அப்போ பெரும்பாலும் கடையில் எல்லாமே வந்து பூட்டிட்டு போயிட்டாங்க. அதாவது வந்து தையல் கடையில் எல்லாமே வந்து பெரும்பாலும் பூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் ஏன் பூட்டாமல் இருந்தேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புது கடை தானே, சில வேளை நாளைக்கு வந்து கவரி காப்பு கட்டுவினோம். அப்போ அதுக்கு வந்து வேலையில் எதுவும் பெருமென்று சொல்லி போட்டு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அப்படி இருந் வெயிட் பண்ணி கொண்டு இருந்ததுக்காக உண்மைக்கு வந்து ஒரு மூன்று சார் ப்ளவுஸ் வந்துச்சு தைக்கிறதுக்கு. அதாவது வந்து ஒரு மூன்று நாலு மணி போல் தேவை தருவீங்களா தம்பி என்று சொல்லி கேட்டுச்சுன்னா அப்போ நான் ஓமன்ட்டு சொல்லி மூன்று சார் ப்ளவுஸையும் மளமளன்னு எடுத்து மூன்று சார் ப்ளவுஸையும் தைச்சாச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சார் ப்ளவுஸ் வந்து இந்தா இதில் இருக்குது பாருங்கள் ஒரு சாரி ப்ளவுஸ் வந்து, அதாவது வந்து நான் அடுக்கே சொல்லி தான் எடுத்தான். அவசர ஓடர் ராணேக்கா மாடல் பேட்டர்ன் எதுவும் போட இல்லாத, அதுக்கெல்லாம் நேரம் வராது. நோமல் என்று சொன்னால் தச்சு தாரணுன்னு சொன்னாங்க. அப்போ நார்மலாக தந்த தந்தவங்க ஆனால் அந்த கையை மட்டும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்தாங்க அப்படின்னு சொன்னவங்க. அதுக்கமைய வந்து ஒரு சுருகு கையை வச்சுட்டு சாரியிலேருந்து ஒரு துணியை முதல்ல வந்து, அதாவது வந்து சாரி இந்த கலர் சாரி இந்த ப்ளவுஸ், அப்போ சாரிலேருந்து ஒரு கொஞ்சம் துணியையும் பட்டி அவங்களுக்கு இப்படியான ஒரு மாடலில் அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து தீபாவளிக்கு எனக்காக நான் தைச்ச ஷர்ட்டு. ஸோ அவசர அவசரமாக இரவு தான் தைச்சது. அப்போ இப்படி சொன்னாங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்களும் வந்து தீபாவளிக்கு புது உடுப்பு தான் எங்கேயுமே வந்து நாங்கள் போடுறோம். நாங்கள் அதாவது வந்து தையல் கடையை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் வந்து உடுப்பு அதில் இதில் தைச்சி கொண்டிருக்க ஒரு என்ன சொல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரிக்கு நாங்களும் இந்த ஷர்ட்டில் தைக்கலாமா, தைச்சா வடிவாக இருக்குமா அப்படின்ற ஒரு மனநிலைமை ஏற்படும். அப்படி தான் நான் ஒரு ஷர்ட்டை இரவு, அதாவது நாங்கள் போட்டுறதுக்கு முதல் வந்து இந்த ஷர்ட்டை வந்து நான் தைச்சேன். நான் அதே மாதிரிக்கு நிறைய பேர் வந்து ஷர்ட்டுகள் ஜீன்ஸ்கள் எல்லாம் தைச்சாங்க. உண்மைக்குமே வந்து பெரிய அளவான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஆரம்ப கடையாண்டு இல்லை. ஸோ எல்லாருமே வந்து பூட்டிட்டு போனால் கூட நான் வந்து வேலை செய்தோன்னா இருந்தேன் நான். ஸோ நான் வந்து தனியத்தானே, அப்போ வேலை கூட மாதிரி தான் இருக்கும். அப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் அம்முக்குட்டி வந்துச்சு வேலைக்கு. அப்போ அம்முக்குட்டியை கூப்பிட்டு கொஞ்சம் அம்மு ரெண்டு சார் ப்ளவுஸ் அம்முக்குட்டி தைச்சி தந்துச்சு. அதே மாதிரிக்கு கடைக்கு வந்த சரங்கள் அதுகள் அந்த ஒடுக்குற எடுக்கிற எல்லாமே வந்து அம்முக்குட்டி வந்து செய்து தந்துச்சு. அதுவும் வந்து ஒரு வகையில் ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு எனக்கு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சார் ப்ளவுஸ் மூணு சார் ப்ளவுஸ் வந்ததில் ரெண்டு சார் ப்ளவுஸ் தைச்சி கொழுவிட்டேன். அதே மாதிரிக்கு காட்டுறேன், நான் கொண்டு வந்து காட்டுறேன் இந்தா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டை, இந்த கவுன் வந்து உண்மைக்குமே வந்து நேற்று ஒரு அக்கா தைக்க தந்தவா. அப்போ எஞ்சால கொண்டு வந்து காட்டு, ஒரு அக்கா ஒரு ஆள் சட்டை கடா துறந்து அண்டு கொண்டு வந்து தந்தவா எனக்கு வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நானும் வந்து எடுத்துட்டேன். ஆனால் எடுத்துக்கிட்டு பிறகு பார்த்தா தான் அந்த சட்டையை பார்க்க அது வந்து ரெடிமேட் சட்டை. அப்போ அதே மாதிரி தைக்கணுமென்ட்டுலாம் சொல்லியிருந்தா அப்போ அதுக்காமையே நேற்று நான் இது தைச்சி முடியவே சரியான ஒரு வெறுப்பு ஏற்பட்டு. ஸோ எல்லாமே வந்து ரெடிமேட் மாதிரி உள்ளுக்கெல்லாம் இதெல்லாம் வச்சு இந்த உள்ளுக்கெல்லாம் லைனிங் எல்லாம் வச்சு தான் தைச்சது. ஸ்கர்ட் லைனிங் மாதிரி எல்லாம் வச்சு தைச்சது. இன்னைக்கு வந்து சரியாக மினக்கட்டுட்டேன். அப்போ பாருங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படியா காட்டு சந்தோஷ், அப்படியா தெரியுது? ரைட். இது இப்போ ஹோல் பண்ணவங்க வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. மற்றது வந்து சாரி ப்ளவுஸ், இது வந்து ஒரு சுவிஸிலேருந்து வந்த ஒரு ஃபேமிலிக்கு தான் சாரி ப்ளவுஸ் தைச்ச நாங்கள். த அக்கா தங்கச்சி போல இருக்கு. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டில் தான் தைச்ச நாங்கள். ஸோ எல்லாமே வந்து பிளெயினாக வந்தபடியாக தான் நோமெண்ட்டு சொல்லி எடுத்தேன் நான். மாடல் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே மினக்கட்டிருக்கும். ஸோ இந்த சாரி ப்ளவுஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய தான் காலையில் ஆர்டர் வந்தது.
ஓகே, மற்றதையும் வந்து நான் இப்படி போட்டு காட்டுறேன் பாருங்கள். மற்ற சார் ப்ளவுஸையும் வந்து போட்டு காட்டுறேன். அதாவது வந்து இதுக்கு என்று சொல்லி ஒரு கங்கர் ஒன்று வச்சு இது இந்த பொம்மை ஒன்று வச்சுருக்கேன் தானே, அந்த பொம்மையில் வந்து போட்டு காட்டுறேன். இதை முதல்ல கொண்டே கொழுவோம். ஸோ ரோட்டால் ஆக்கள் போயினும் பார்த்து கொண்டு போயினும். தோளு மேலே என்ன தூக்கி கெட்டு. ரைட், இவர் இப்படி நிற்கட்டும். இந்த பாருங்க, கோயில் வாசலில் கோயில் கும்பிட்டு கொண்டு இருக்கணும். நாளைக்கு நல்ல க்ரௌட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாளைக்கு தான் காப்பு கட்டுறது. அப்போ நாளைக்கு நல்ல க்ரௌட்டாக இருக்கும். மற்றது வந்து கடையை வந்து எவ்வளோ நீட்டாக நாங்கள் வச்சுருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆட்களும் கடைக்கு வருவாங்க. ஆனால் வர்றவங்க முழுக்க சொல்கிற கதை ஒரே ஒரு கதை தான். அம்மா இதுக்குள்ள வெக்க தாங்கிலாதான் தம்பி, வெக்க கிடக்கு இன்னும் இருக்கிறீர்கள் இருக்கிறியன்னு. என்ன செய்யறது, இருக்கத்தானே வேணும். உழைக்கணுமெண்டா என்ன செய்யறது? அதில் என்ன நார்மலாக போய் வருது. ரைட், துணியலை துணியலையும் வந்து நார்மலாக நான் வெட்டி போடுறது ஆக்களுக்கு தெரியட்டுமென்னு சொல்லி தெரிஞ்சால் தானே வேலையிலும் பேரும். என்ன சந்தோஷ்? Right, okay. மற்றது வந்து மற்ற சார் ப்ளவுஸையும் போடுவோம் கங்கரில். அதுக்கு முதல்ல வந்து சார் ப்ளவுஸு குக்ஸ் கட்டணும். ரெண்டு கவுன் தைச்சினாங்க. அப்போ அந்த கவுன் வந்து எடுக்கிறதுக்கு வராங்களாம். நல்லா டிசைன் டிசைன்லாம் தைக்கலாம் மக்களை எல்லாம். ஸோ இது வந்து ஒரு இளம் தங்கச்சி ஒரு ஆளை தான். அப்போ கழுத்தெல்லாம் சின்னனா தைங்கோ தைங்கோன்னு நான் சொல்லிக்கொண்டே இருந்தவா அவங்களோட அம்மாவோட வந்து அண்ணாக்கள் புற அடிப்பினமாம் அப்படின்னு சொல்லி தோளு மேலே என்னை ஏற்றி கிட்டு. ஸோ குக்ஸை கட்டி போட்டு தான் கொழுவோணும். ஸோ இதுவும் வந்து இப்போ கவரிக்காப்பு இப்போ இப்போ வரைவினம் இப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு வரைவினம். அப்போ அவங்களுக்கும் கொடுத்து போட்டு தான் வேலை எதுவும் பெறாட்டி நானும் பூட்டிட்டு போகணும். அம்மா விட்ட உடனே நான் போவேன் அப்படிஞ்சதுக்கு கடையிலே நிற்கிறேன். ஓம் உங்களோட முடிஞ்சுது.
பின்னேரம் எடுக்கலாம். முடிஞ்சோ?
ஓ பின்னேரம் நான் பூட்டிடுவேன்.
பின்னேரம் பூட்டிடுவேரா?
எவ்வளோ?
இது உங்களுக்கு தொள்ளாயிரமா? இல்லை சார் ப்ளவுஸ் தையக்கூலி எண்ணூறுரூவா.
ம்
சட்டையை பார்த்து தான் காசு கொடுப்பான்.
அச்சோ, அப்படின்னா கூட தர போகிறீங்க.
இல்லை நல்லா தான் இருக்கிறீங்க.
நேரு
இல்லை, நான் உங்களுக்கு இப்போ கோல் பண்ண தான் வலிக்கிட்டேன். இந்த குக்ஸா கட்டி போட்டு கோல் பண்ணுவோம்னா பயப்படாங்க.
ஆ
என்னடா அப்படி செய்வேனோ?
ஆனா நிறைய தேடி தெரியுது, ஏதோ பிரச்சனை ஒரு சும்மா தான் அடிக்கிறீங்களோ எல்லாம் நீ கேட்டு.
நீங்கள் அந்த அந்த மாடல் கையை அனுப்பி விட்டீங்களோ அதுக்கு உங்களுக்கு துணி காணாது.
பிறகு
அப்புறம் சமாளித்து தைச்சது அப்படியே தான் கிடக்கானா.
ரெண்டு சுண்டு அரிசி கொடுத்து ஒரு சுண்டு போட்ட நீங்களா?
ஓ பார்த்தீங்களா கதையில் நல்ல வெம்பலா நாளாக தான் இருக்கிற அம்மாவன்.
சோத்துக்கு
அப்போ இப்போ எங்கே உங்கள் தானே காப்பு கட்டுறது என்ன?
ஓ வேற எங்க இங்க இந்த பூக்கடை எங்க ஓட்டுது?
பூக்கடை இப்போ கொமர்ஷியல் பேங்க் கடைக்கு போட்டு.
இப்போ காப்பு கடையே கட்டலாமே தெரியுமோ?
ஆ
செய்யணும் இன்றைக்கு யாழ்ப்பாணம் ஆ யாழ்ப்பாணத்திலேயே சங்கிலியா
என்ன கைய உங்களுக்கு சொல்லிட்டேன்னு காப்பி இங்கே இல்லை.
ஆட காப்பு முறை எப்போதே.
எடுத்துட்டேன்.
அது வீட்டை வந்தா
அது இப்படி கட்டி போட்டு வீட்டை போய் வேலை கட்டட்டும்.
ம்
அது அப்புறம் வேறு வேறு இடத்துக்கு சாரி கட்டைக்குள்ள என்ன கட்ட கையாண்டு
ஐயர் மாதிரி சொல்லுவோம் மேலால கொடுப்போம்.
அப்போ நீங்கள் பெட்டி காப்போ பூ காப்போ?
சொல்லுவோம்.
கட்டிக்காது நாளைக்கு சாப்பாடு இல்லை.
பெட்டி காப்பு. சாப்பாடு இல்லையே அது அப்புறம் என்ன விலை யாரும் சாப்பிட்றீங்களா?
அல்ல பலகாரம் மட்டும்தானே.
அதை சாப்பிட்டா பசிக்காது.
அது அது ரெண்டு அதிகாரம் இல்லை.
இங்கே அண்ணா அந்த அரியாரண்டு கொடுத்துட்டு இருக்கிறான். நாலு அரியாரம்
ரைட் வாங்க.
பழக்கி விடுங்க.
பழக்கிறதுன்றது பொய்க்காது எனக்கா.
டைம் இல்லையோ?
நாங்கள் தைக்கிறது நாங்களும் இங்கே ப பழக்க டைம் இருக்கும்.
சாரி ப்ளவுஸை மட்டும்
அவள் தான் இருந்து பார்த்து பழகணும் அப்படின்டா.
இருக்கு.
உங்கள் இதில் நீங்கள் போய் பழகலாமே, ஈஸியாக பழக்கிறாங்கல்லோ ஏஜி ஹவுஸில்.
எதுல டைம் பிரச்சனை இல்லை.
அது வேலை கொடுத்துட்டேன்.
தனி அதோட அது பேசிக்ல இருந்தல்ல வருவீனோ,
வெல் எடுத்துலையோ? இல்லை இல்லை, இங்கே எங்களோட அக்கா என்ன மகளாக பழகினோம்.
பேசிக்ல இருந்தல்ல வருவீனோ.
இப்போ நீங்கள் துருவா
நான் பேசிக் எல்லாம் பழகினான்.
எங்கே பழகினீங்க?
கலாமன்றம்
ஆ
அவசரமாக
நான் லேசோல் ஒன்றும் வைக்கல, நீங்கள் வைக்க சொல்லல தானே.
நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
இருக்கே
அடிச்சு அம்மா அடிச்சு அவளுக்காக நான் பாடுறேன்.
இப்போ அம்மா ஒன்றாலே கவனிக்காப்போ நீங்களுமோ?
அம்மா
நான்
அதே என்ன அம்மாவுக்கு துடக்கு உங்களுக்கு துடக்கு இல்லை?
அம்மா அம்மா அப்பா இறந்தவ
அப்போ அவங்களுக்கு துறக்கணும் உங்களுக்கு துறக்குது இல்லையோ?
அது ஒரு வருஷம் ஆச்சு. அம்மா கொல்லி வச்சவ
அடுத்த அடுத்த மாதம் துவசம். நான் தோசை முடிக்காம கொல்லி வச்சேன் நான்.
ஆ
அப்போ முடிக்காம நான் விரதம்.
எங்களுக்கு ஒரு மாதம் தானே. இப்ப அது வார வருஷம் வார மாதத்தோட ஒரு வருஷம்
எனக்கு துடாக்கி இல்லை, ஒரு மாதத்துலேயே துடாக்கி இல்லை. அந்த கொல்லி வச்ச துடாக்கு நான் ஒரு பிள்ளை என்னுடைய நான் தான் வச்சேன்.
ஆ
இல்லாட்டோடதுக்கு ரெண்டு சாரி கூட வந்துருக்கு.
டொப்புகள் எல்லாம் கவுன் கவுன் எல்லாம் தேய்ப்போமா?
ஐயோ
கொண்டு வருவேன் துணி.
ரைட், நான் வடிவா போட்டு பாருங்கோ.
ப்ளவுஸும் தைப்பீங்க.
ப்ளவுஸ் அண்டு ப்ளவுஸ் தான் இது, ஷர்ட் ப்ளவுஸோ எல்லாம்
இது இது
ஷர்ட் மாதிரி கட்டை கையாக்கி விட்டா சரி.
தைப்போம். கட்டக்கை ஆக்கிட்டு குளரை மாற்றிட்டா சரிதானே? இந்தாங்க தாங்க போகணும், வாங்க.
கொள்ளர் கொஞ்சம் சைட்டால கொஞ்சம் நேரம் அடிக்கணும் என்ன சொட்டு.
அடிச்சு தர்றது கையும் அடிக்கிறது
ஓ அடிச்சிட்டீங்களானே
சரியா இருக்கும் என்ன? ரைட்.
அப்ப பழக்கிட மாட்டீங்க.
கொடுங்க. கொடுக்குறியோ?
ஓ
கேட்பேன். அவன் எண்ணூறு கொடுக்கணும், அப்போ கொடுத்து விட
ஆ அப்ப கொடுங்க, நானே வீணை மாத்துவேன்.
கத்தி கொண்டிருப்பாள் தண்டை ஆசை.
எண்ணூறுல தொள்ளாயிரம்.
எங்கே தச்சேன்னு கேட்டால் காட்டி விடணும்.
ஆ என்ன நல்லா
பிளவுஸுக்கு தொள்ளாயிரம் அம்மா.
அப்படிங்க.
ப்ளவுஸ் தொள்ளாயிரம் இல்லை.
நீ பே பேருந்து நூறுரூவா தான்.
ரைட்,
இல்லை அவங்க கேட்க நான் கேட்க தரணும்.
அது சரியோ.
ஆ நல்ல சட்டே இல்லை.
காசு வந்து எல்லாருக்கும் தேவை தானே என்ன?
நான் பார்த்து பிறகு அடிக்கிறதா அப்போ தண்டியே கேட்பா.
காசு வந்து எல்லாருக்கும் தேவை தானே.
நீங்க இந்த போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு தானே எல்லாமே சோஷியல் மீடியாவில்
என்னது சோஷியல் மீடியாவெலாம் எடுத்து கொண்டிருக்கிறார்,
எங்களை காட்ட
உங்களை காட்டாக தான் எடுக்கிறார். ரைட், பார்த்தீங்களோ?
கத்தி கத்தி கொண்டிருந்தோம் தெரியுமே.
அருமையான சார் ப்ளவுஸ் வந்து பின்னுக்கு
புதுசாக புதுசாக இடத்துல கொடுக்குறோம் சரியில்லை அப்படின்னு நேரம்.
செய்ய.
இல்ல பயம் இருக்குன்னு தானே அப்படி.
ஓ அது சரி, பயம் இருக்குந்த இதுக்கு இப்படி இருந்துக்கும்.
இப்ப இல்ல, கொஞ்சம் பிறகு வெயிட் அடுத்த உள்ள சைஸ் தான் நாங்கள் ஃப்ராக் தைக்க கொண்டு வருவோம்.
ஒரு அடுத்த முறை தைக்க வேணாம். சார் ப்ளவுஸ் தைச்சா ஒரு இடத்துலையும் சுருக்கு இருக்கக்கூடாது நம்ம போட்டா.
ஓ
இனி இந்த கடையெல்லாம் நீ பல நிலத்தோண்ட துணிக்கு இப்படி நான் இருந்து
ரைட், சந்தோஷத்தோடு இருந்தாங்கோ.
எவ்வளோ எடுக்கிற நீங்க ஃப்ராக்குக்கு?
என்ன ஃப்ராக் ஒவ்வொரு மாடலை பொறுத்து தானே. இப்போ அவாக்கு எண்ணூறுரூவா எடுத்தது, அது சரியான கஷ்டம் அது.
பரவாயில்ல, நீங்க குறைச்சி எடுக்கிறீங்க போல.
ஆ இந்தா ஓ குறைய தான் எடுக்கிறோம். என்ன புது கடை இல்லோ.
கூட்ட சொல்ல போகிறாங்க.
அதுக்கிடையில நாங்கள் கொண்டு தச்சிடுவோம் நம்ம ஃப்ராக்கை. அப்புறம்
இந்தாங்கோ.
சொல்லி தந்த சொல்லி
நீங்க என்ன கூட எடுத்துருவீங்க.
சரி, எல்லா
தந்தவைக்கு கூப்பிடுங்க.
சரி thanks அண்ணா.
தீபாவளி வாழ்த்துக்களா.
ஓ சரி.
Okay okay.
அப்ப என்ன வீட்டை சிக்கணும்?
இல்லை, எங்கள் வீட்டை ஒருத்தர் இல்லை, எல்லாம் டூருக்கு போயிட்டோம்.
ஆ
டூருக்கு போயிட்டோம்.
அவ எந்த ஊர்?
அவ புட்டலை.
புட்டளை.
ஓ
நானும் புட்டளையா தான்.
போறா.
புட்டலை நீங்கள் நாங்கள் புட்டலை.
நான் புட்டுற பிள்ளையார் இருக்கு.
ஓ
அங்க போத்தெல்லாம் முன்னுக்கு இந்த ரக்கத்தால போக உன்னொழுங்க.
நீங்கள் ரக்கத்
அதான் உங்களையும் கண்ட கண்டாட்டு நான் நினைச்சு கொண்டிருக்கேன்.
ஆ நாங்கள் ரக்கத்துக்கு போக தேவையில்லை.
ஆ ஆ அப்படி நேரு அந்த முதலியம்மன்.
இப்படி போகிறோம் இல்லை கிராம கூட்டம் இல்லை, நேரேயும் போக தேவையில்லை. புட் அங்கெல்லாம் போக தேவையில்லை.
ஆ
புட்டலைக்கு ஒரு ரோடு திரும்புதில்லோ புட்டலை கோயிலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு, அதுக்கு எதிராக ஒரு மேல்மாடி வீடு வெள்ளை வீடு கட்டப்பட்டு இருக்கு.
இங்கே முடா உறக்க உறக்கத்துக்கு
அந்த காணியோட அசிண்ட வீட்டுக்கு பக்கத்து வீடு,
அந்த மண்டபம் இருக்கு கட்டின வீட்டுக்கு பக்கத்தில் கடை இருக்கு எல்லாம் பக்கத்தில் அவ அந்த பாப்பாக்கா ஹாஸ்பிட்டல் வேலை
பக்கத்து ஓ கடைக்கு பக்கத்தில். பாப்பா காவையில் எனக்கு தெரியாது.
அந்த இங்கே நான் நீங்கள் நான் அங்கே இடம் இப்போ வாடகைக்கு இருக்கிற வீடு இல்லை, சொந்த வீடு இடம் புட்டலை தான் அப்பாண்ட அங்கே அப்பா அம்மாவிட்ட இருந்தாங்க.
நீங்கள் இப்போ போவே அதில் பாருங்கோ. ஆ அப்படியா? அது நான் இப்போ தான் கட்டி கொண்டிருக்கிறோம். ம் என் சொந்த கூடம் ரெண்டாங்க பருத்துறை.
ஆ, அப்போ உங்கள்கிட்ட சொந்த இடம் உங்கள்ட அவ புட்டலையா?
ஓ புட்டலையோ?
நல்ல வடிவு என்ன,
அவ ஆற்ற மகள், அவ
ஆ யார் வடுவு?
நல்ல வடிவு அடக்கா.
ஆற்ற மகள்.
ஓ அவாவோ? அவா செல்லக்கிளி என்று சொல்லுவீனோ?
அவன் அந்த அம்மம்மா அந்த பெருஞ்சல்ல கிளிதான்.
அச்சோ, அப்போ உங்களுக்கு
செல்லக்கிளி இல்லைம்மா, இந்த மேக்கப் செய்கிற மட்டும் விட்டு அதே தெரியா.
அபியா
ஆமாம், அங்கால மெத்தது அவ
மகி பபிதா பவிதா காக்களோ?
பபி பபி
ஓ அவையெல்லாம் தெரியும். எங்கள் இடம் தானே அங்கால கொஞ்சம் வரைக்கும் அங்கால தள்ளி அவையில் அங்கால இருக்கிறேன், நாங்கள் முன்னுக்கு இருக்கு. அப்போ அப்புறம் என்ன நீங்கள் நாங்களாக வந்துட்டோம் வாங்க.
பிறந்த இடமே நான் பிறந்து வளர்ந்த இடமே புட்டலை தான்.
அப்படி வந்துட்டீங்க. ஆனா சாரி கூட பழக்கிட மாட்டீங்க. ஆமா, நெருங்கி வந்தாண்டா சாரி கூட பழக்கி விடணும்.
ஆ அது சீசன் இல்லாத டைம்லாம் வரணும். இனி ஒரே தொடர்ச்சியாக சீசன் சீசனுக்கு வேலை செய்கிறதோ உங்களுக்கு பழக்கிறதோ என்ன?
கொஞ்சம் டைம் கிடைக்கிற சொல்லுங்க. நடுக நடுக சந்திக்க
நீ ஓ நீங்கள் வந்து பார்த்து பழகினா சரி. நாங்கள் என்ன கையை பிடிச்சொன்னும் பழக்க இயலாது, நீங்கள் தான் பார்த்து பழகணும்.
வண்டியில் அப்படித்தானே பழகணும் எல்லாமே அப்படித்தான்.
ஓ என்ன கையை பிடிச்சோ
இல்லை இல்லை இல்லை, நானும்
அப்படித்தானே வட்டி தானே பழகுறதா.
பார்த்து பார்த்து தான் பழகுறது. அந்த அறிவுத்திறன் இருந்தால் பழகிடலாம்.
நீங்களும் அங்க பழகினீங்க.
நாங்கள் சும்மா சும்மா பிள்ளையன் துணி இருக்கല്ലോ,
நான் வந்து இதில் ஜியா ஸ்டைலில் ஜென்ஸ் வேலை உங்கள் பழகினா, லேடிஸ் வேலை நான் ஒரு தடவை எங்கிட்ட பழகல. நான் யூடியூப்பை பார்த்து பழகினேன்.
இங்கே அந்த பிள்ளையன் துணி இருக்கല്ലോ, அது ஒரு மீட்டர் கொண்டு வந்தால் அந்த வெட்டுற ஐட்டங்களை வெட்டி வெட்டி பார்த்து அதை தைச்சு பழகலாம் தான்.
ஆ ஆ ஓ ஒட்டி ஒட்டி பார்த்தாச்சு பழ ம் ம்
இந்த சும்மா சும்மா துணியை கொண்டு வந்தான் அதுக்கு தான். இப்போ இல்லை ஆறுதலா
சரி என்ன thanks.
ஓகே ஓகே
நல்லா இருக்கு சாரி ப்ளவுஸ்.
சரி. நாலு பேருக்கு சொல்லுங்க, எனக்கு சொல்ல வேண்டாம்.
அவ சாப்பிடாக்கு சரியா அவளை நான் சாப்பிட்டேன்.
இல்ல நிம்மதியா இருக்கு, நல்லா வந்திருக்கு.
ஆ அனுபவம் இல்லாமல் இப்படி ஒரு கடையை திறக்கல நான்.
அதைத்தானே அதைத்தான் நான் சொன்னேன். தைக்க தெரியாத சில இடத்த தெரிஞ்சவே பிழைக்க தானே போய்
ஆ அது சரியோ. எங்களை சார் ப்ளவுஸை தச்சு பாருங்க, ஒரு இடத்துல சுருக்கு இருக்காது. சரி ஓகே. உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷம். பார்த்தீங்க, முதல் தடவை அந்த சார் ப்ளவுஸம் பயந்து கொண்டே இருந்ததாம். ஆனால் இப்போ வந்து சரியான ஒரு சந்தோஷத்தோடு போயிடும். நேற்றைய தினம் ஒரு அக்கா அவரால் சார் ப்ளவுஸ் ஒன்று கொண்டு வந்தவா. ஒரு இடத்துல தச்ச இந்த இந்த ப்ளவுஸ் பீஸ் கடையில் போய் எடுத்து கொண்டு வந்தவா. அப்போ அந்த சார் ப்ளவுஸ் என்கிட்ட காட்டினவா. அதாவது வேற ஒரு கடையில் ஒரு அக்கா தைச்சி கொடுத்ததா. அப்போ அதை கொண்டு வந்து காட்டினவா. அப்போ காட்ட நான் சொன்னேன், இது வந்து உங்களுக்கு மெல்லிய அக்கா. அப்போ அந்த மெல்லிய அக்காவுக்கு வந்து வீ விழுத்தி சார் ப்ளவுஸ் அடிச்சு கிடக்கு. அப்போ மெல்லிய ஆக்களுக்கு வந்து வீ விழுத்தக்கூடாது, உடம்பான ஆக்களுக்கு தான் வீ விழுத்தணும். அப்போ நான் சொன்னேன், சரியக்கா இது வந்து இருக்கட்டும் என்று சொன்னால் அவள் அடுத்து அவள் தச்ச சா தச்ச ப்ளவுஸ் தான் சாரியோட வந்தது. அவள் அப்புறம் அது புழைச்சிட்டுதுன்னு சொல்லி இது புறம் எடுத்து கொண்டு வந்தவா. ஆனால் மேட்சிங்கே இல்லை. அப்போ சரி மினக்கிறத விட நம்பி வந்துட்டா நாங்கள் தச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி அப்போ இதுக்கு நான் வந்து அளவெடுத்து நான் அளவெடுத்து போட்டு அந்த அக்காவுக்கு கேட்டேன், அக்கா என்ன இந்த சார் ப்ளவுஸ் நான் இப்போ உங்களுக்கு திருத்தி தரட்டும் என்ன மாதிரி என்று சொன்னால், இப்போ அவசரம் தானே, மற்றது நீங்கள் சாரிக்கு மெச்சா போடுவீங்க, திருத்தி தரட்டோன்னு அவங்களும் சொன்னாங்க, ஒரு அக்கா தச்சு தந்தது நாங்கள் இன்னொரு அண்ணாட்ட கொடுத்து திருத்தினாங்கள், அது திரும்பவும் எல்லாம் சுருக்கு என்று சொல்லி. அப்போ நான் திரும்ப எல்லாத்தையும் அம்முக்குட்டியை சொல்லி அவுக்க சொல்லி போட்டு புறா அடித்து கொடுத்த நான்.
அவங்க வந்து பெரிய அளவான சந்தோஷத்தோடு போனாங்க. இதையும் வந்து அதே அளவுக்கு தச்சு வைக்க சொல்லி போட்டு உண்மைக்குமே வந்து சார் ப்ளவுஸ் வந்து எல்லா இடமும் எல்லாருக்கும் வந்து கட்டிங் அமையாது. ஸோ நான் தைக்கிற சார் ப்ளவுஸ் கூட சில வேளை யார் சில பேருக்கு அமையா போகலாம். ஆனால் பெரும்பாலும் கூடுதலாக வந்து நான் வெட்டி அணு தச்சிச்சேன்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கிறது. மற்றது உடம்புக்கு நல்ல ஒரு ஷேப்பாக இருக்கிறது. அந்த வகையில் அவங்க நன்றி தான் சொல்லிட்டு போனவங்க இங்கே இவங்களையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்களும் வந்து நல்லபடியாக தான் சொல்லிட்டு போகிறாங்க. உண்மைக்குமே வந்து இனி இனி காலங்களில் நல்ல நிறைய ஆர்டர்கள் வரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சரி, யூடியூப் கொமெண்டில் சரி நிறைய பேர் வந்து விஷ் பண்ணுறீங்க. உண்மைக்குமே வந்து யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கான நேரமே இல்லை. தீபாவளி வேலை சொன்ன மாட்டிகள் நேற்று காலையில் சாப்பிடையில, மதியம் சாப்பிடையில, இரவு பதினொன்றரைக்கு பிறகு கொத்து கட்டி கொண்டு போய் சாப்பிட்டது. அதே மாதிரிக்கு இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூன்று மணி ஆகுது, ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. இன்னுமே வந்து ஒரு பிளேன் டீயோ டீயோ சா சாப்பாடோ எதுவுமே வந்து சாப்பிடையில. இது வரைக்கும் கடையில் நின்று இனித்தான் நான் போய் குளிச்சுட்டு சாப்பிடணும். ஓகே, அப்போ நானும் வந்து இந்த வீடியோவை முடித்து கொள்ள போன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் எதுவும் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். கடையுடைய அட்ரஸ் எல்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை. பருத்தித்துறை டவுனுக்கு வந்தீங்கன்னு சொன்னாலே அக்ஷயா தையல் நிலையம் எங்கே இருக்குன்னு கேட்டாலே காட்டுவாங்க. அப்படி காட்டாட்டியும் சிவங்கோயில் வாசலுக்கு முன்னுக்கு இருக்குது, நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொண்டு வரலாம்னு சொல்லிக்கொண்டு ஓகே, அப்போ நான் வந்து வீடியோ முடிக்கிறேன். மறுபடியுமா எல்லா உறவுகளுக்குமே வந்து இனிய தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். பாய்.